தமிழ்நாடு மக்களும் பெங்களூர் மக்களும் அதிகமாக எதிர்பார்த்து காத்திருந்த hosur ஏர்போர்ட் தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இந்திய விமான போக்குவரத்து ஆணையம் ஹோசூர்ல புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக ஐந்து இடங்கள் முன்மொழியப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும்போது ரெண்டு இடங்களை இந்த A A I தேர்வு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன் ட்ரில்லியன் டாலர் அளவீட்டு அடையணும் அப்படின்ற முக்கியமான குறிக்கோளோட ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஓடிட்டு இருக்கு. இதே வேளையில மாநிலத்துல பல உள்கட்டமைப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. இப்படி இருக்கும்போது தான் தமிழ்நாடு அரசுடைய அடுத்த மெகா உள்கட்டமைப்பு திட்டமான hosur விமான நிலையத்துல கார்கோ வில்லேஜஸை நிறுவ சமீபத்துல முடிவு செய்யப்பட்டுச்சு. இந்த நிலைமையில A A I அமைப்பு விமான நிலையத்தை அமைக்கிறதுக்கான இடத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. முதல்ல வருது T A A L aerodrome. இந்த இடம் விமான நிலையம் அமைக்க சிறந்த இடமா A A I கருதுறாங்க. இது தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏரோட்ராமா இருக்கு. இங்க ஏற்கனவே விமான தொடர்பான பல சேவைகள் கொடுக்கப்பட்டு வருது. குறிப்பா பழுது பார்க்குற வேலைகள், விமானத்துக்கு பெயிண்டிங் செய்யற வேலைகள், விமான சோதனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுல அடுத்ததா வருது பெலகொண்டப்பள்ளி. இது hosur விமான ஏர்ஸ்ட்ரிப் தெற்கே இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த இடம் T A A L aerodrome பக்கத்துல அமைஞ்சிருக்கு. மொதல் இடம் சாத்தியமில்லாத பட்சத்துல இது மாற்று இடமா கருதப்படுது. இங்க ஆரம்ப கட்டமைப்பு முதல் எல்லாமே புதுசா அமைக்கப்படணும். சரி, இந்த ரெண்டு இடத்தை எதுக்கு சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மொதல் காரணம் இது ரெண்டுமே பெங்களூருக்கு பக்கத்துல இருக்கு. அடுத்த காரணம் hosur நகரத்துடைய மைய பகுதிக்கு பக்கத்துல இருக்கு. அதனால hosur வளர்ச்சிக்கு இது பெரிய அளவுல பயனளிக்கும். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா மற்ற மூணு இடங்களை ஏற்றதா இல்லை அப்படின்னு அறிவிச்சு அதை தேர்வு செய்யல. அந்த தேர்வு செய்யப்படாத இடங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதுல முதல்ல வர்றது hosur விமான நிலையத்துக்கு தெற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் தோகரை அக்ரஹாரம் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. ரெண்டாவதா வருது hosur விமான நிலையத்துக்கு தென்கிழக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் சூளகிரி பகுதியில் ஒரு இடம் இருக்கு. மூணாவதா வருது hosur விமான நிலையத்துக்கு வடகிழக்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் தசப்பள்ளி பக்கத்துல ஒரு இடம். இப்படி மொத்தமா அஞ்சு இடங்களை தமிழ்நாடு அரசு செலக்ட் பண்ணி A A I அமைப்பு கிட்ட சமர்ப்பிச்சாங்க. இதுல ரெண்டு இடங்களை இப்போ ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தேர்வு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் T A A L aerodrome அல்லது அதுக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் இடத்தை தேர்வு செய்யறத ஒரு சிறந்த முடிவா இருக்குன்னு அறிவிச்சாங்க. A A I அமைப்பு சீக்கிரமாவே அடுத்த கட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள போறாங்க. ஸோ சீக்கிரமாவே அது இறுதி இடத்தை தேர்வு செய்யணும்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுடைய முக்கியமான தொழில் நகரமான ஹொசூருடைய வேகமான வளர்ச்சியை கருத்துல வச்சுக்கிட்டு சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல ஆண்டுக்கு மூணு கோடி விமான பயணிகளுடைய பயணம் மேற்கொள்ளும் வகையில பிரம்மாண்டமான இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அமைக்கப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில நூத்தி பத்து விதியின் கீழே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜூலை மாசம் அறிவிச்சாரு. இந்த விமான நிலையத்தால யாரெல்லாம் பலனடைய போறாங்க நம்ம பார்ப்போம். இதுல முதல்ல தமிழ்நாடு மக்களுக்கு பயனளிக்கும். முக்கியமா hosur மக்களுக்கு இது மிகப்பெரிய அளவுல பலன் கொடுக்கும்.
ரெண்டாவதா வருது பெங்களூருடைய ஐடி தொழில்நுட்ப பகுதிக்கு இது மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும். அடுத்ததா எலக்ட்ரானிக் சிட்டி மற்றும் தமிழ்நாடு எல்லைப்புற பகுதிகளுக்கு இது மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும். எலக்ட்ரானிக் சிட்டியிலிருந்து பெங்களூர் கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு அறுபது கிலோமீட்டர் பயணிக்கணும். தெற்கு பெங்களூர் பகுதியில் இருக்கிற மக்கள் விமான நிலையத்துக்கு டிராஃபிக்கில் போகணும்னா மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இந்த hosur airport ஒரு தீர்வாக அமையும். ஸோ இந்த hosur airport திட்டத்துக்காக ரெண்டு இடங்களை தேர்வு செஞ்சுருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.